அரசாங்கத்தை கைக்குள்ள வச்சுக்கிட்டு தான் இஷ்டப்படி ஆட்சி நடத்தி தனக்கு கிங்குன்னு ஒரு பேர் வச்சிருக்கிற அவனோட வாழ்க்கையில நாம் ஒரு கேம் ஆடலாம். அன்னைக்கு நீ எனக்கு மொபைல் வாங்கி தரும்போது நான் ஒரு புரோக்கரை பார்த்து பேசினேனே, உனக்கு ஞாபகம் இருக்கா? அவன் அந்த கிங்கை பத்தின ஒரு பெரிய பிரேக்கிங் நியூஸ் என்கிட்ட சொன்னான் பிரியா. Breaking news
உனக்கு ஒரு மேட்டர் தெரியுமா? ஹோம் மினிஸ்டர் கிங்கு ரெண்டாவது கல்யாணம் பண்றதுக்காண்டி ஜாதகத்தை தேடிக்கிட்டு இருக்கான். அதான்ப்பா எங்க மாமாட்ட சொல்லியிருக்கான். அவரும் ஊரெல்லாம் சுத்தி அங்க இங்கன்னு ஜாதகத்தை தேடிக்கிட்டு இருக்காரு. அவருக்கு தேவையான ஜாதகத்தை மட்டும் நான் கொடுத்தேன்னு வச்சுக்க, செம கமிஷன் கிடைக்கும். குரு, ஒரே வாரத்துல உனக்கு பணத்தை திருப்பி கொடுத்துறேன்.
அது சரி, இது எப்படி நமக்கு சாதகமா ஆகும்?
ஆகும். ஒவ்வொரு நாளும் தான் போட வேண்டிய சட்டையில இருந்து மோதிரம் வர எல்லா கலரையும் என்ன ஏதுங்கிறத குருஜி கிட்ட கேட்டு தான் அவன் செஞ்சுக்கிட்டு இருக்கான். அவனோட இந்த ஆக்டிவிட்டி தான் நமக்கு கிடைச்ச ஒரு பெரிய ட்ரம்ப் கார்டு. அந்த புரோக்கர் கையில இருக்கிற ஒரிஜினல் ஜாதகத்தை மாத்தி ஓம் போட்டோவை வச்சு ஒரு டூப்ளிகேட் ஜாதகத்தை நானே உருவாக்கினேன். நம்ம ரெண்டு பேர் ஜாதகத்துக்கும் பொருத்தம் இருக்கான்னு பார்க்க சொல்லி உன்னோட டூப்ளிகேட் ஜாதகத்தை அந்த குருஜி கையில சேர்க்க வச்சேன். அவன் இதை பயன்படுத்திக்கிட்டு நேரா அந்த குரு கிட்ட போய் உங்களுக்கு ராஜயோகம் வரும்னு சொல்லிட்டான். அப்புறம் நீயும் அவனோட வாழ்க்கைக்குள்ள போயிட்ட. அதுதான் நமக்கு கிடைச்ச மொத வெற்றி.
ஜேம்ஸ் பாண்ட் மாதிரி ஒரு பெரிய பிளான் பண்ணுவேன்னு பார்த்தா அந்த கிங்கோட என்ன கல்யாணம் பண்ணி வைக்கிறது தான் உன் பிளானா?
பிரியா, அந்த டைமண்டுக்கு அதிக வேல்யூ இருக்கா இல்லையாங்கிறத முடிவு பண்ண வேண்டியதே நாம தான். அதை நம்ம கைக்கு வர வைக்கணும். அதுக்கப்புறம் உங்க அப்பா ஆசைப்பட்ட மாதிரி அதை அரசாங்கத்துக்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அதை நாம அவனை எதிர்த்து செய்ய போறதில்ல. அவன் கூடவே இருந்து அவனை அழிச்சு அவன் கையாலேயே அதை செய்ய வைக்கணும் பிரியா. சோ நீ உள்ள, நான் வெளியில. அதாவது அந்த கிங்குக்கு பாதி சாணக்கியன் பாதி சகுனி. அவன் யாரையும் நம்ப மாட்டான். அவனை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு அவன் ராஜ்யத்துக்குள்ள நுழைஞ்சிரு. டைமண்ட் எங்க இருக்குங்கிறத கண்டுபிடி. அதுக்கப்புறம் நான் அதை திருடிடுறேன். பிரியா, ரோமியோ ஜூலியட் மாதிரி உடனடியா செத்து போனா ஹிஸ்டரியில ஒரு இடம் கிடைக்கும். ஆனா அதுல எனக்கு இஷ்டமே இல்லை, புரியுதா? 3 நாள்ல நம்ம கதை முடிஞ்சாலும் பரவாயில்ல. இனிமே ஒரு கேம் ஆரம்பிக்கலாமா?
ஓஹோ, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஹாலிவுட் கதையை தமிழ்ல எடுக்கலாம்னு நினைக்கிறீங்க இல்லையா?
உங்களை விட சீனியருங்கிறதுனால நான் ஒரு விஷயம் சொல்றேன் கேளுங்க. இதெல்லாம் ஒர்க் அவுட்டே ஆகாது.
Director sir, 100 தப்பு இருக்கிற ரீமேக் சினிமாவே 100 நாள் ஓடுது.
S.
அதுவே யாராவது சொந்தமா கதை எழுதுறாங்கன்னா உங்களை மாதிரி ஆளுங்க அதை ஓடாதுன்னு சொல்லிடுவீங்க.
நம்ம சினிமா வில்லன் கிங்குக்கு உன் மேல சந்தேகம் எதுவும் வரலையே?
சான்ஸே இல்ல. நான் காஃபில உப்பு போட்டு அதை சக்கரைன்னு சொன்னா கூட சந்தோஷமா குடிப்பான்.
மச்சி, நீங்க ரெண்டு பேரும் பிரேக்கப் ஆயிட்டீங்கன்றதுனால தானே நானும் நீயும் ஃபீலிங்ஸோட பாட்டெல்லாம் பாடணும். மிட் நைட்டு சேனல்ஸ்க்கு மிஸ்டு கால் கொடுத்தோம்.
மாமா,
மச்சி, நீ அன்னைக்கு குடிக்கவே இல்லை, அதுவும் ஒரு கேமா?
சரி சரி, இதப்படி உன்னோட டைமண்ட் க்ளூ நான் உனக்கு அப்புறமா டெக்ஸ்ட் பண்றேன்.
Madam madam madam,
வணக்கம் வணக்கம்.
ராஜா, உன்னோட எக்ஸசைஸ் எல்லாம் முடிஞ்சுதா? நியூஸ் பார்க்க வேண்டிய நேரத்துல போய் யோகாசனம் பண்ணிக்கிட்டு இருக்க. இங்க பாரு,
எக்ஸிட் போலோட ரிசல்ட்டை பார்க்கும் பொழுது ஜெய் சக்தியோட பிரியா சிம்கா சிஎம் ஆறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
நல்லா பாரு. பார்ட்டிக்கு என்னமோ அவதான் சீஃபுங்கிற மாதிரி ஆடிக்கிட்டு இருக்கா. நம்ம வச்ச பட்டாசால நம்ம வேட்டியை நம்மளே சுட்டுக்கிட்ட மாதிரி அப்படி இருக்கு கதை. குருஜி பேச்சை கேட்டு ராஜயோகம் ராஜயோகம்னு இவளை கொண்டு வந்து நம்ம இங்க நிறுத்திட்டோம். இங்க பாரு, எங்கேயோ எஃப்எம்ல பேசிக்கிட்டு இருந்தவளை சிஎம் ஆக்கிறதுக்கு நம்ம கொண்டு வந்து வச்சிருக்கோம்.
குருபாய், டென்ஷனே வேணா, கிரீன் டீ சாப்பிடு, உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம குருஜி மனசுல இன்னொரு விஷயம் இருக்கு. இல்லைன்னா நான் ஏன் போய் அவரை கிங் மேக்கர்னு சொல்றேன்? <laughs> குடி.
ஒரு கேம் விளாடலாமா?
மறுபடியும் ஒரு கேமா? உன்னை மட்டும் ஒலிம்பிக்ஸுக்கு அனுப்பி இருந்தா இந்தியாவுக்கு ஒரு கோல்டு மெடலாவது கிடைச்சிருக்கும்.
எலெக்ஷன் கேம்பெயின் பிஸியா வேலை செய்யறதுக்காக இந்த சினிமா ஹீரோ ஹீரோயின்ங்க, இன்டர்நெட்ல கான்ட்ரவர்சி ஆகி நல்ல ஃபேமஸ் ஆனவங்க, அந்த ரெட் டீமுக்கு எதிராக யாரோ ஒரு மாடல் பேசுனதா சொன்னாங்களே, அவளையும் கூட்டிகிட்டு வாங்க நம்ம பார்ட்டி ஆஃபீஸுக்கு. மீடியா அவங்கள வச்சு பெருசா கவரேஜ் பண்ண போறாங்களா?
அந்த பார்ட்டிக்கு வர்ற யாரோ ஒருத்தர் கையில தான் டைமண்ட் இருக்குன்னு பிரியா நமக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கா. நாம ரெண்டு பேரும் சேர்ந்து அதை திருடுறோம்.
திருடியே ஆகணுமா? ஓகே.
குருபாய், குருஜி ஃபோன் பண்ணாரு. பரிகாரம் என்ன சொன்னாருன்னு தெரியுமா?
ராஜா, என்னடா பிரியாவை சேர்த்துக்கிட்டா ராஜயோகம் தானா வரும்னு சொன்னாரே, இது வரைக்கும் ஒன்னும் வரலன்றியா? கவலைப்படாத, என்கிட்ட எல்லா பிரச்சனைக்கும் ஒரு பரிகாரம் இருக்கு. கிரகணத்தப்பா அவளை பலி கொடுத்துரு, அப்போ எல்லா யோக சக்திகளும் உன்னை வந்து சேரும். நீதான் முதலமைச்சராவ.
சரியான நேரம் பார்த்து மும்பையிலேருந்து வர்றவங்களை வச்சு பிரியா கதையை முடிச்சிடணும். மோப்பம் பிடிச்சி மீடியாக்காரங்க வந்தானுங்கன்னா அப்போசிஷன் பார்ட்டின்னு திருப்பி விட்டுடணும்.
அப்புறம் மக்களுடைய அனுதாபத்துல கிங் சார், கிங் சார், இந்த மாநிலத்தையே காக்கக்கூடிய தெய்வம் நீங்க தான் என்னை மறுபடியும் கூப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் நான் ஒரு பெரிய எமோஷனல் ஸ்பீச்சை கொடுத்து மக்கள் பணியே என் உயிர் மூச்சுன்னு சொல்லி நான் சிஎம் ஆயிடுவேன் பாய், சிஎம் ஆயிடுவேன்.
ஆத்துக்கிட்டே இரு மாமா. இனிமே நான் அடிக்க போற ஒவ்வொரு அடியிலையும் அந்த ராஜா நாக் அவுட் ஆகி தெறிக்க போறான்.
அதுக்கப்புறம் ஊர் முழுக்க இந்த ராஜாவோட கட்டவுட்டு தான் இருக்கும். என்னப்பா ஃபேஸ்புக்லலாம் உன்னை பத்தி தான் நியூஸு?
நான் வர்றதுக்கு முன்னாடி நிறைய பேர் இருந்தாங்க, நான் வந்ததுக்கு அப்புறமா எல்லாரும் காணாம போயிட்டாங்க.
எனக்கு ஒரு ஆக்டிங் சான்ஸ் கொடுங்களேன்.
அட, நீங்க தான் நல்லாவே நடிக்கிறீங்களே.
Good one, good one.
Don't worry மச்சி, என் மைண்ட் ஃபுட்பால் பிளேயர் மாதிரி கிரவுண்ட்ல எங்க சுத்தினாலும் கோல் மட்டும் டைமண்ட் கிட்ட தான் இருக்கும். I will find it.
நாம மட்டும் மாட்டினோம் அப்புறம் இங்க இருக்கிறவங்க எல்லாம் சேர்ந்து நம்மள ஃபுட்பால் ஆடிடுவாங்க மாமா. ஜாக்கிரதையாரு.
கூல் மச்சி, கூல். நாங்கெல்லாம் சினிமாக்காரங்க. மொபைல்ல வீடியோ எடுத்துட்டு காட்டுக்குள்ள பேய் இருக்குன்னு நம்ப வைக்கிறவங்க. இதெல்லாம் எனக்கு ஜூஜுபி.
No excuse me please. நேரம் யாரை வேணா எப்படி வேணாலும் மாத்து மாமா. கீழே மட்டும் விழுந்துடக்கூடாது. ஓவர் கான்ஃபிடன்ஸ் கூடாது மாமா.
ஓகே மச்சி, I am ready for operation diamond rocket. No heroine madam, please please sir.
Party நல்லா கலர்ஃபுல்லா இருக்குப்பா.
ஆ,
Thank you so much for coming.
Okay.
Deepa கமேதார்.
ஆ தெரியும் தெரியும், சீரியல் பண்றதுல இருந்து பார்த்துட்டு இருக்கேன். என்ன பண்றது, இந்த கல்பனா விட இவங்க தான் பெஸ்ட் ஆக்டர்னு மக்கள் பேசிட்டு இருக்காங்க. Very good, very good. உங்களை மாதிரி ஆளுங்கெல்லாம் எங்க கட்சிக்கு தொண்டாற்றணும்.
கண்டிப்பா சார், உங்களுக்கு தான் சேரிட்டினா ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிருக்கீங்களே. என்னால முடிஞ்ச நல்லதை நான் பண்றேன்.
ஆ பிரியா, அவங்கள கூட்டிட்டு போ.
ஆ வாங்க.
போல ராஜா.
என்னடா பிளேடு சீனு, குடி குடி, நல்லா குடி.
Mosquito please, mosquito. மச்சி, நாமளும் இந்தியன் டீம் மாதிரி ட்ரை பண்ணிட்டே தான் இருக்கோம். ஆனா இது வரைக்கும் எந்த க்ளூவும் கிடைக்கலையே.
டீமு எவ்வளோதான் ஸ்ட்ராங்கா இருந்து கேப்டன் மட்டும் டுபாகுரா இருந்தான்னு வச்சுக்கோயேன், என்னதான் கஷ்டப்பட்டு விளாண்டாலும் மொத்தமா தோக்க வேண்டியதான் மாமா. White, yellow, blue, red. Happy birthday.
கிங்க்கு மட்டும் இன்னைக்கு என்னோட பர்த்டேன்னு தெரிஞ்சா நம்ம ரெண்டு பேரையும் அவன் வால் போஸ்டர் ஆக்கிடுவான்.
நான் சும்மா செவுத்துல ஓட்டுற வால் போஸ்டர் இல்ல, வருஷம் பூரா ஓட்டுற பிளாக் பஸ்டர்.
ஏன் டென்ஷன் எனக்கு தானே தெரியும். போ.
இந்த பொண்ணுக்கு என்னதான் கிஃப்ட் கொடுக்கன்னு ஒன்னும் புரியல.
மாமா, சம்திங் ஃபிஷி. இந்த தீபக் காமத் போட்டிருக்கிற மாடர்ன் ட்ரெஸ்ஸுக்கு அவன் கையில வச்சிருக்கிற எலுமிச்சம்பழத்துக்கும் மேட்ச் ஆகலையே. வர்றவங்களாம் ரூம்குள்ள போறாங்க, கைத்த கட்டிக்கிறாங்க, கையில எலுமிச்சம்பழத்தோட வித்தியாசமா வெளியில வராங்க. அந்த புலசிய பிரம்ம குருஜி இந்த பார்ட்டிக்கு வந்திருக்காரு மாமா.
பார்ட்டிக்கு ஃபர்ஸ்ட் வந்ததே குருஜி தான். நானும் அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினேன். ஆனா அவரை செக் பண்ண முடியுமா? என்ன மச்சி, எனி ப்ராப்ளம்?
ஏய் டுபாகுரு மாமா, என்னவுமா உனக்கு புரியல? அந்த வெற்றி ரத்னம் இருக்கிறது அந்த குருஜி கிட்ட தான். இதுவரை ஆடின ஐஸ் பாய் கேம் எல்லாம் போதும், இனிமே ஸ்ட்ரைட்டா போய் அங்க ஒரு அட்டனன்ஸை போட வேண்டியதுதான்.
அப்படியா ஜூட்டு?
நீ இந்த தடவை எலெக்ஷன்லாம் நிக்க வேண்டாம், ஓட்டு போடவும் போகாத. அது மட்டும் இல்ல, ரிசல்ட் பார்க்கவும் ட்ரை பண்ணாத. ஏன்னா எல்லா தோஷமும் உன் ஜாதகத்துல நிறைஞ்சிருக்கு.
குருஜி, இதுக்கு பரிகாரம்?
சார், எனக்கு உங்க கட்சியில ஒரு சீட்டு கொடுங்க சார்.
நான் டிடியில் டிக்கெட்டை புக் பண்ணி உனக்கு அப்பர் பத்தை கன்ஃபார்ம் பண்றேன்.
ஏய், யாரா நீ?
நான் உன் எதிர்காலத்தையே சொல்ல வந்திருக்கேன் குருஜி.
மேடம், நான் உங்களோட பெரிய fan madam. Happy birthday madam.
Thank you so much. எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கா?
மேடம், ஒரே ஒரு மேடம். மேடம்,
இங்க ஏதோ குழப்பம் நடக்குது. ஜாதக பிரகாரம் இன்னைக்கு இல்லையே அவளுடைய பர்த்டே.
அப்ப குருஜி போய் பார்த்துட்டு வருவோமா?
வீணா போனவனு.